10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
நடிகர் நடிகைகள் பல தயாரிப்பாளர்களிடம் முன்பணம் பெற்று அடுத்த படங்களுக்கு சென்று விடுவதாகவும், இனி ஒரு படத்தை முடித்த பின்பே அடுத்த படத்திற்கு முன்பணம் பெற வேண்டும் என்றும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக சங்கம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் தலைமையில் நடப்பு தயாரிப்பாளர்கள் சங்க நிர்வாகிகள், தமிழ்நாடு திரையரங்க உரிமையாளர்கள் சங்க நிர்வாகிகள், மல்டிபிளெக்ஸ் உரிமையாளர்கள் சங்க நிர்வாகிகள், நடப்பு விநியோகஸ்தர்கள் சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்ட கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சில தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதன்படி முன்னணி நட்சத்திரங்கள் நடிக்கும் திரைப்படங்கள் திரையரங்குகளில் வெளியாகி 8 வாரங்களுக்கு பிறகே OTT தளங்களில் வெளியிட வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் ஒரு சில நடிகர் நடிகைகள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் ஏற்கனவே முன்பணம் பெற்ற தயாரிப்பு நிறுவனத்தின் திரைப்படங்களில் பணிபுரியாமல் புதிதாக வரும் தயாரிப்பு நிறுவனங்களுக்கு சென்று விடுகிறார்கள். இதனால் ஏற்கனவே முன்பணம் கொடுத்த தயாரிப்பாளர்கள் பெரும் பொருளாதார இழப்பை சந்திக்கும் நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இனிவரும் காலங்களில் எந்த ஒரு நடிகர் நடிகை மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் தயாரிப்பாளரிடம் முன்பணம் பெற்றிருந்தால் அந்த திரைப்படத்தை முடித்து கொடுத்துவிட்டு அடுத்த திரைப்படங்களின் பணிகளுக்கு செல்ல வேண்டும். நடிகர் Dhanush பல தயாரிப்பாளர்களிடம் முன்பணம் பெற்றிருக்கிறார். இனிவரும் காலங்களில் தயாரிப்பாளர்கள் Dhanush நடிக்கும் புதிய திரைப்படங்களின் பணிகளை தொடங்குவதற்கு முன்பாக தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்திடம் ஆலோசிக்க வேண்டும் என்று தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் Dhanush மீது எந்த புகாரும் இதுவரை வரவில்லை என்று தென்னிந்திய நடிகர் சங்கம் மறுப்பு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து நடிகர் சங்கம் வெளியிட்ட அறிக்கையில், தயாரிப்பாளர் சங்கம் வெளியிட்ட அறிக்கையில் இருந்த செய்திகள் அதிர்ச்சியையும் வருத்தத்தையும் ஏற்படுத்துகின்றன. தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து Dhanush மீது இதுவரை எந்த புகாரும் கொடுக்கப்படவில்லை. பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காணப்பட வேண்டிய சிக்கல்களுக்கு இவ்வாறு அறிக்கை வெளியிட்டு இருப்பது கண்டிக்கத்தக்கது. மேலும் நவம்பர் 1ஆம் தேதி முதல் படப்பிடிப்பை நிறுத்த திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் தீர்மானம் நிறைவேற்றி இருப்பது கண்டனத்திற்கு உரியது. இந்த தன்னிச்சையான தீர்மானத்தை தயாரிப்பாளர்கள் சங்கம் உடனடியாக திரும்பப் பெற வேண்டும். மற்ற தீர்மானங்களையும் மறுபரிசீலனை செய்து தயாரிப்பாளர்கள் சங்கம் நல்ல முடிவெடுக்கும் என்று எதிர்பார்க்கிறோம் என்று நடிகர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது.